விடுதலை திருநாள்.
300 வருடமாய் முற்றுகையிட்ட அந்திய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது.
செத்த பிணமாய் ஜீவன் இல்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டி அடித்து விழிக்க வைத்து பயம் வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது.
பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியை சீறி கைவிலங்கை கொடுத்து பகையை துடைத்து சக்தி நெஞ்சின் சபதம் முடிந்து கூந்தல் முடிந்து குங்குமம் பட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது.
சதி வழக்கினிலே சம்பந்தம் பட்டு தூக்கு கயிற்று தொங்க போகும் கடைசி கணத்திலும் பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது.
முற்றி படர்ந்த முக்காடை அறுத்து விழுந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சு காற்றை மோகிந்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலால் பூமாலம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது.
இதன் தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம்.
இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம்.